இந்தியாவில் காவலர்களை தவறான கண்ணோட்டத்திலேயே பார்க்கப்படுறாங்க. சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதே இவங்களுடைய கடமையா இருப்பினும் பல நேரங்களில் ஊழல், மனித உரிமை மீறல் போன்றவற்றில் ஈடுபடுவதா தகவல் வெளியாகுது. காவலர்கள் பல்வேறு சிரமங்களை சந்தித்து சவால் நிறைந்த பணிகளை மேற்கொண்டாலும் அவங்கள பற்றிய நேர்மறையான பிம்பம் உருவாவது சவாலாகவே உள்ளது. இருப்பினும் காவலர்கள் சிலர் சமூக நலனில் பங்களித்த செய்திகளை நம்மால் பார்க்க முடியும். நம்மால முடிஞ்ச வரைக்கும் இது எல்லோருக்கும் உதவ வேண்டும். தேர்தல் பணியில உங்கள் வீட்டு அருகில போலீஸ்காரர்கள் யாரேனும் கண்காணிப்பு பணியில நின்றுட்டு இருந்தா அவங்களுக்கு குடிக்க தண்ணீர் மற்றும் ஒரு கப்பு டீயாவது கொடுத்து உதவுங்க. அதே போல பெண் காவலர்கள் பணியில் இருந்தா அவர்களை உங்கள் வீட்டின் கழிப்பறையை பயன்படுத்திக் கொள்ள அனுமதி கொடுங்கள் நண்பர்களே. இவர்களும் நமக்காக வேலை செய்ய வந்துள்ள நண்பர்கள் தான். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.